ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், sandhyaragam serialஇல் சீனுவும் மாயாவும் ஒன்று சேரணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். சீனு சாருவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், நீ எப்படியாவது ரகுராம் வீட்டுக்கு சாருவை அனுப்பி நியாயம் கேட்க சொல்லு. மாயா வந்து எந்த ஒரு நேரத்துலையுமே சீனுவை கல்யாணம் பண்ணிக்க விடக்கூடாது, நம்ம திட்டம் எதுவுமே நடக்காமல் போயிடும் அப்படின்னு புவனேஸ்வரி லிங்கத்திட்ட சொல்கிறாங்க. சாருவும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. உடனே பாட்டி வந்து நீ இனிமேல் இந்த வீட்டுக்கெல்லாம் வராத, உனக்கு இங்கே வரத்துக்கு எந்த உரிமையும் இல்லை, எல்லாமே பஞ்சாயத்துலேயே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை இந்த வீட்டில் சேர்த்துக்க முடியாது, நீ போயிரு அப்படின்னு சொல்லி மணி சொல்கிறாங்க. சிவராமன் வந்து என்னம்மா அதான் பஞ்சாயத்துலேயே எல்லாமே பத்திரிக்கையெல்லாம் கிழிச்சு போட்டு கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டாங்க, நீ இப்போ இங்கே வந்து அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ, யாராவது என் மனசை கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? பெரியவங்க நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இந்த கல்யாணத்தை வேணான்னு நீங்களே முடிவு எடுத்துட்டீங்க, என் மனசில் என்ன இருக்குது அப்படின்னு யாராவது கேட்டிங்களா? நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா சீனுவை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்கிறாங்க சாரு. என்னையும் வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கங்க, இல்லைன்னா நான் அந்த மரத்தடியிலே தான் நான் உட்காந்துருப்பேன், நீங்களாம் கூப்பிடுற வரைக்கும் நான் அந்த மரத்தடியை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி நைட்டு ஃபுல்லாக மழையில் மரத்தடியிலே உட்காந்துருக்காங்க விடிய விடிய. உடனே ஊருக்காரவங்க ரகுராம்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த பொண்ணு நைட்லேருந்து மழையிலே நனைஞ்சிட்டு உட்காந்துருக்கா, என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லிங்கம் வந்து அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டேன், என் பொண்ணை நீங்கள் தான் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. பத்மா வந்து சாருவை ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க. அவங்க அப்பா பண்ண தப்புக்கு அவ என்ன பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி தான் ஏற்றுக்கலான்னு பார்க்குறாங்க. ரகுராமுக்கும் வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவரும் யோசிக்கிறாரு. வியூவர்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சாருவை ரகுராம் ஏற்றுப்பாரா இல்லை வேண்டான்னு சொல்லி அனுப்பிடுவாரா? உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்க.